ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.
அ நேயர்களுக்கு தகவலும் சார், இன்றைய தினம் ஜென்ராம் சாரால கலந்து கொள்ள முடியல, அதையும் தெரிவிக்க சொல்லியிருந்தாரு. நேயர்களுக்கும் அதை தெரிவிச்சுக்கிட்டே நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். அ நேற்றைய தினம் மூ
அதனால நீங்க அதனால நேயர்கள் விலகி போயிடாதீங்க. நாங்களும் கொஞ்சம் நல்லா தான் பேசுவோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.
பேசுவோம். அ நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு.
<laughs>
அ நேருவிற்கு பிறகு தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பது அப்படிங்கிறது இவர்தான். இந்திரா காந்தி மூன்று முறை பிரதமராக இருந்திருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியாக இல்லை அப்படிங்கிறது செய்தி. அவரோடு சேர்த்து எழுபத்தி ஒரு அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அ கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய அ தெலுங்கு தேசம், அதே மாதிரி ஜேடியு நிதிஷ்குமார் அவருடைய கட்சி தலா இரண்டு அமைச்சர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அ மற்ற அ கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தமா கே- ஒரு பதினோரு அமைச்சர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறாங்க. முதல்ல இந்த அமைச்சரவையை எப்படி பார்க்கறீங்க? மோடியினுடைய இந்த மூன்றாவது முறையான பிரதமர் பதவியேற்பு, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டணி வந்து பதவியேற்றிருக்கு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்வோம், அது நம்முடைய கடமை.
ம்.
அப்படி வாழ்த்து சொன்னதுக்கப்புறம் இந்த அமைச்சரவை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளமையானவர்களும் அனுபவம் பெற்றவர்களும் சேர்ந்த கலவையாக இருக்கிறதுங்கிறது வரவேற்க தகுந்த ஒன்று. அது தவிர பல மாநிலங்களில் முதலமைச்சராக இருந்தவர்களும் அமைச்சர்களாக இருந்தவர்களும் இப்போ மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஸ்டேட் லெவலில் வந்து வேலை பார்த்தவங்க they have more direct experience with the public. அதனால அது வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒன்று.
ம்.
வெகுவாக எதிர்பார்க்கப்பட்ட சந்திரபாபு நாயுடுடைய கட்சிக்கும் நிதிஷ்குமாருடைய கட்சிக்கும் இரண்டே இரண்டு பேரை தான் கொடுத்துருக்காங்க. அவங்க அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அஜித் பவார் மாதிரி அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து பதவியேற்பு விழாவுக்கு வரமாட்டோம்னு சொல்லல, பதவியேற்க வரமாட்டோம்னு சொல்லல, அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, for the better for the broader gains, பெருத்த லாபம் பெறுவதற்காக சிறிய லாபங்களை விட்டு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பேக்கேஜ் வேணும் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுக்கு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள்.
ம்.
அதே மாதிரி இவர் வந்து நிதிஷ்குமார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ம்.
உங்க பதவிக்கு தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமும் சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால இதுவெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான, அவங்களுடைய ஓட் பேங்க்கை எது பலப்படுத்துதோ அதுதான் அவங்களுக்கு முக்கியம்.
ம்.
ரெண்டுக்கு ரெண்டு அமைச்சர் கூட இருந்தாங்க குறையா இருந்தாங்கிறத விட ஓட் பேங்க் வந்து இவங்களுக்கு பலப்படுத்தப்பட்டு விட்டது என்றால் அது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால அதை மனசில் வச்சு இந்த ரெண்டு ரெண்டோட அவங்க திருப்திப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்து சபாநாயகராக வந்து யாரை இது செய்ய மாட்டாங்க, தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதையும் நம்ம பார்க்கணும்.
ஆ. Okay sir. அ இன்னொரு விமர்சனமாக இணையதளங்கள்ல வந்தது சார். அதாவது வந்து இந்த தேர்தல்ல போட்டியிடாத நிர்மலா சீதாராமன் அவர்கள் தனக்கு பணம் இல்ல, அதனால போட்டியிடல அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவர்களும் திரும்பவும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஜெய்சங்கர் அவரும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அவர்கள் மக்களை நேரடியாக சந்திக்கவே இல்லை. ஆனா அவர்கள் அமைச்சர் பதவியை இந்த முறையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ஒண்ணு. இரண்டாவது அ நீலகிரி தொகுதியில போட்டியிட்டு அ தோல்வியடைந்த எல் முருகன் அவர்களும் மத்திய இணையமைச்சராக பொறுப்பேற்கிறார். இது பொதுவெளி அ இணையதளங்கள் எல்லாம் பார்க்கும்போது மக்களை சந்திக்காதவங்க, மக்கள் அ நிராகரித்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுப்பது சரியா அப்படிங்கிற விவாதம் எழுந்திருக்கு. சட்டப்பூர்வ அனுமதி இருந்தாலும் தார்மீகமாக இது சரியா? நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, மன்மோகன் சிங்கே வந்து மேல் சபை ராஜ்யசபா உறுப்பினர் தானே பிரதம மந்திரியா இருந்தார். அதனால இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த திறமையானவங்களை வந்து மேல் சபையிலிருந்து கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப நாள் வழக்கத்துல இருக்கு.
ம்.
எம் சி சாக்லா வந்து பாம்பேல வந்து chief justice, Bombay high court chief ஜஸ்டிஸாக இருந்து ஓய்வு பெற்றார்.
ம்.
அவருடைய திறமையை பயன்படுத்திக்கணும்னு நேரு விரும்புனதுனால அவர்கிட்ட கேட்டார், உங்களை மாதிரி திறமையானவர்கள் அனுபவமிக்கவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கேட்டு அவரை ராஜ்யசபா மெம்பராக்கி கல்வி அமைச்சராக்குனார். அந்த வரலாறு அந்த காலத்திலிருந்தே இருக்கு.
ம்.
அதை நான் ஒரு இதை அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் வந்து மிக திறமையான வெளியுறவுத்துறை அதிகாரியா இருந்தார். அதில் சந்தி அவருடைய சமீப காலத்தில் அவருடைய சில கருத்துக்களை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இந்த ஹிந்துத்துவா இதெல்லாம் பத்தி ரொம்ப தீவிரமா இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது. ஆனால் வெளியுறவுத்துறையில வந்து அவர் கெட்டிக்காரங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது.
ம்.
வெளியுறவுத்துறையிலேருந்து நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கமா இல்லையாங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து அந்த வெளியுறவுத்துறையை பற்றி உலக நடப்புகளை பற்றி நன்றாக அறிந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் அமைச்சராக இருக்குன்னு நினைச்சா பிஜேபியில வந்து இவரை விட பெட்டரா தெரிஞ்சுக்கிட்டவங்கன்னு இன்னைக்கு யாருமே கிடையாது. அதனால வந்து அவருடைய தேர்வுங்கிறது மிகச்சிறந்தது. நிர்மலா சீதாராமன் வந்து she is very loyal to the prime minister.
ம்.
அவங்க அந்த நேரத்தில் ஒரு கருத்து சொன்னாங்க, என்கிட்ட பணம் இல்லை அதனால நிற்க முடியலன்னு. அது கொஞ்சம் சர்ச்சைக்குரிய கருத்து. அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பணம் உள்ளவங்க அல்லது பணத்தை பண வசதியை உருவாக்கிறவங்க மட்டும்தான் தேர்தல் நிற்க முடியும். அது உண்மைதான். ஆனா அதை அவங்க வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாங்க. எந்த அரசியல் கட்சிக்குமே அது பிடிக்காது. அதை ரொம்ப பெருசா யோசிக்கல போல.
ம்.
அதனால அவங்கள மறுபடியும் அமைச்சராக்கியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எல் முருகனை பத்தி கேட்டீங்க. எல் இப்ப இது வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு பத்து பேர் முட்டி மோதினாங்க அமைச்சராகணும்னு.
Yes sir.
அப்ப இவங்களை இவர் எல் முருகனை சூஸ் பண்றதுல அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் சேவிங் கிடைச்சிருக்கும் ஜனதா பார்ட்டியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு. ஏற்கனவே எம்பியா இருக்காருங்க, உங்களை வேற யாரையாவது போட்டா இன்னொரு ராஜ்யசபா எம்பி வந்து நாங்க வந்து கொடுக்க வேண்டியிருக்கோம், அதனால இவரே கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த அளவு இல்லைன்னா எல் முருகன் விட திறமை குறைந்தவர்களாக அல்லது திறமை கூடியவர்களாக மற்ற யாரையுமே நான் பார்க்கல. அதனால வந்து he is equal to many others இந்த பார்ட்டி, அவரை கண்டினியூ பண்ண விட்டுருக்காங்க, அவ்வளோ.
ம். ம். Okay, okay sir. அ இன்னொன்னு போன முறை வந்து அ இன்னும் ஒன்பது அமைச்சர்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. போன முறை பத்து பெண் அமைச்சர்கள் இருந்ததாகவும், இந்த முறை ஏழு பேர் மட்டும் தான் அதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாகவும் செய்திகள்ல வந்திருக்குது. இன்னொன்னு வந்து முப்பத்தி ஏழு முன்னாள் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. இதுல முப்பத்தி ஏழு பேர்ல பதினெட்டு பேர் தேர்தல்ல அ போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும், முப்பத்தி மூன்று புதிய முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அ இத எப்படி பார்க்கிறீங்க சார் நீங்க?
இல்லை, இது எல்லா கட்சியுமே பண்றது தான். ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி புரிஞ்சாங்க, அந்தந்த பேர் அமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து கட்சி எதிர்பார்த்த அளவுக்கு எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு தான் மறுபடியும் கொடுப்பாங்க.
ம்.
அதனால இது வந்து அதுல எந்த வியப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், அவங்க அந்த மாதிரி செஞ்சதுல வந்து.
ம்.
இன்னொன்று என்னன்னா, இப்ப எப்படி அகிலேஷ் யாதவ் வந்து யாதவர்கள் மிக குறைவாக நிறுத்தப்பட்டார்கள் அவருடைய கட்சியிலிருந்து வேட்பாளர்களா, அது மாதிரி இந்த அமைச்சரவையில் வந்து இந்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த ரெப்ரசன்டேஷனை கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க கையை விட்டு நழுவுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம். ம்.
அதுக்கு இதில் வந்து அயோத்தியை சுற்றி உள்ள இடத்த பாருங்க, ஃபைசாபாத்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் ஏன் தோத்தாங்க? ராமர் கோயிலை பெருசாக பேசினாங்க. ஆனால் மக்கள் எதை பார்த்தாங்க? இந்த ராமர் கோயில் வந்து யாருக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தா பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலினத்தவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு பார்த்த உடனே, அப்போ இந்த ராமர் கோயில் நமக்காக கட்டினது இல்லை போலயே, சில பேருக்காக அவர்களுடைய வசதிகளுக்காக இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் எழுந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த சந்தேகம் வந்து இவங்களை ரொம்ப பாதிக்கும், பிஜேபி வந்து ரொம்ப பாதிக்கும்.
ம்.
நான் இதுக்கு முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருக்கேன், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், இன்னிலிருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் யூபி தான் முன்னணியில நிற்கும், ஆன்டி ஹிந்துத்துவ வந்து முன்னணியில நிற்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அது இப்பயே ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரியுது இந்த இதை பார்க்கும்பொழுது.
ம். ம்.
இதெல்லாம் அவங்க வந்து எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கிறதுனால தான் இதுல வந்து வெறும் முப்பத்தி மூணு பேரும் என்னமோ தான் எலெக்ட் ஆயிருக்காங்க, அதுல ஏழு பேரும் ஒன்பது பேரும் அமைச்சராக்கியிருக்காங்கன்னா அது இது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் அமைச்சரவையிலே அந்த அமைச்சரவையிலே அமைச்சரவையிலேயே வந்து இவங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும் கொடுக்கறதும் இதெல்லாம் முக்கியமான காரணம் நினைக்கிறேன்.
ஒன்பது ஒன்பது பிரபு ஒன்பது பேர். ம். ம். ரெப்ரசன்டேஷன் சம்பந்தமா சொன்னீங்க சார். இந்த அமைச்சரவையில மத சிறுபான்மையினராக அ இஸ்லாமியர்களுக்கோ, கிறிஸ்தவர்களுக்கோ, இதர சமயத்தவருக்கோ இடம் இல்லை. அ முழுக்க முழுக்க ஹிந்துக்களால் நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிற மாரியான விமர்சனமும் வைக்கப்பட்டது. அ ஒரு நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நாடு முழுக்க மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய ஒரு ஆட்சி. இதுல வந்து மத சிறுபான்மையினருக்கான ரெப்ரசன்டேஷன் இல்லாதது அப்படிங்கிறத எப்படி பார்க்கிறது சார்?
வருத்தத்திற்குரிய செய்தி அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தமானது. பிரதிநிதிகள் வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இடம் இல்லைங்கிறது வருத்தத்திற்குரிய செய்தி.
ம்.
வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ம். நம்ம கூட்டணி கட்சிகள் தொடர்பா பேசும்போது, அ தெலுங்கு தேசம் ஆகட்டும், ஜேடியு ஆகட்டும் கூடுதல் அழுத்தம் குடுப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா தலா இரண்டு அமைச்சர்கள் மட்டும் தான் வாங்கியிருக்கிறாங்க. மேற்கொண்டு அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது மத்தத பேசிக்கலாம்னு சொன்னதா செய்தி இருக்கு. அ நெருக்கடி த இந்த சமயத்துக்கு நெருக்கடி எதுவும் குடுக்க வேணாம். நம்ம ஸ்மூத்தாவே ஹேண்டில் பண்ணலாம்னு எதிர் நினைக்கிறாங்களா? இத இது இத எப்படி நீங்க பாக்குறீங்க sir?
Power is a great binding factor. அதிகாரம் என்பது ஒரு போதை. அந்த அதிகாரத்தை அவ்வளவு எளிதில் விடுறதுக்கு யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. அதனால முதல்ல கொடுக்கறத வாங்கிக்குவோம், அதுக்கப்புறம் உள்ள இருந்து நம்ம கொடுக்க வேண்டிய நெருக்கடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்திருக்கலாம்.
ம். ம். ஆ அதே மாரி இன்னொரு வயர்ல நேற்று ஒரு கட்டுரை படிக்க முடிஞ்சது சார். அது என்னன்னா, காங்கிரசினுடைய ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரை செய்த இடங்களில் எல்லாம் எந்த அளவு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சீட்டு பக்கம் அந்த பாரத் ஜோடோ யாத்திரை செய்த மாநிலங்கள்ல அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத செய்தியாக போட்டிருந்தாங்க. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு இந்த பாரத் ஜோடோ யோத்ரா யாத்திரை போன இடங்கள்ல ஐம்பத்தி ஆறு இடங்கள்ல காங்கிரஸ் போட்டியிட்டு இருபத்தி மூன்று இடங்கள்ல ஜெயிக்கிறதா ஜெயிச்சிருக்கிறதாகவும், இது கடந்த முறை அறுபத்தி ஐந்து இடங்கள்ல போட்டியிட்டு பதினைந்து இடங்கள் தான் கிடைச்சிருக்கிறதாகவும் போட்டிருக்கு. ஒவ்வொரு மாநிலங்கள் வாரியா லிஸ்ட் இருக்கு. ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், கர்நாடகம், கேரளா, அ பஞ்சாப், ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள்ல, அதே மாரி அ இந்த மாநிலங்கள்லாம் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை செய்த பகுதிகள்ல வாக்குகள் கிடைச்சிருக்கு. போன முறை காட்டிலும் இந்த முறை கூடுதலான இடங்கள அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு அந்த கட்டுரை குறிப்பிட்டிருந்தது. அ பாரத் ஜோடோ யாத்திரை இந்தியா முழுக்க ராகுல் காந்தி போனது அப்படிங்கிறது அவருக்கு நல்ல பலனை குடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல இன்னும் கூடுதலான முயற்சிகளை எடுத்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
பலன் கொடுத்திருக்கு. மிக நல்ல பலன்னு சொல்ல முடியாது, நல்ல பலன் கொடுத்திருக்கு. அது நிச்சயமா இவருடைய பாரத் ஜோடோ யாத்திரையினால தான் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து எ- எங்கெங்கெல்லாம் இவங்க நல்லா பண்ணியிருக்காங்களோ அதுக்கு பாரத் ஜோடோ யாத்திரையும் ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
அதுல சந்தேகமே கிடையாது. இந்த பாரத் ஜோடோ யாத்திரை வந்து ஆஹ், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதா இருக்கு.
ம்.
ஏன்னா அதிகமான பேரை வந்து எதிர்கட்சிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. காங்கிரஸுக்கு, இந்தியா கூட்டணிக்கு நன்மை செய்யறதா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அதிக இடங்கள் கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல இது ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய நன்மை செய்திருக்கிறது. இந்தியாவின் ஆத்மாவை புரிந்து கொள்வதற்கு உதவி இருக்கிறது. அது வந்து எதிர்காலத்துல இந்தியாவுக்கு நல்லது.
ம்.
அப்படிப்பட்ட ஒருவர் வந்து தலைவர் இருக்கிறது இந்தியாவுக்கு நல்லது. அதனால எல்லா விதத்திலுமே இந்த பாரத் ஜோடோ யாத்திரை வந்து பலனுள்ளதாக தான் இருந்திருக்கு. அதுல சந்தேகமே கிடையாது.
ம். சார், நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார் சார். அது உங்களுடைய பார்வைக்கு. அ நேற்றைய தினம் வந்து நீங்க நடிச்ச அஞ்சாமை திரைப்படம் பார்த்தேன். நல்லா இருந்தது. நடு நல்லா நடிச்சிருக்கீங்க சார். நல்ல உணர்வான படம்னு கருத்து சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, நன்றி ரங்கசாமி அவர்களே, நன்றி. நான் இன்னும் படத்தை பார்க்கல, முழு முழுசா பார்க்கல.
ஓ! அந்த
<laughs>
சார், அப்புறம் நேற்றைய தினம் அ இந்த பதவியேற்பு விழால காங்கிரஸ் கட்சியிலிருந்து மல்லிகார்ஜுன கார்கே மட்டும் பங்கேற்றிருக்கிறார். மத்த கூட்டணி கட்சி தலைவர்கள், அதாவது எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து யாரும் கலந்துக்கல. இன்னொன்னு தேவகவுடா அவர்களும் உடல்நிலை காரணமா கலந்துக்கல அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு கிரிட்டிக்ஸும் அவர் வச்சிருக்கிறாரு. காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தெலங்கானா, கர்நாடகம், அதே மாதிரி ஹிமாச்சல் பிரதேசங்கள்ல தோல்வியை சந்திச்சிருக்கு, பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. சொந்த பலத்தில் காங்கிரஸ் கட்சி இல்லை, கூட்டணிகளை நம்பி இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது நான் இன்னும் அவர்கள் பின்னோக்கி போவாங்க அப்படின்னும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்ன மாதிரி சொந்த மாநிலங்கள்ல பின்னடைவை காங்கிரஸ் சந்தித்திருப்பது அப்படிங்கிறது அதை எப்படி மதிப்பிடுறது? நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
கூட்டணி கட்சியினால தான் காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னா குமாரசாமி எப்படி ஜெயிச்சாரு? இவருடைய மகன் குமாரசாமி எப்படி ஜெயிச்சார்? அவரும் கூட்டணி கட்சியினால தானே ஜெயிச்சு இன்னைக்கு வந்து மந்திரியா இருக்கிறாரு. அதனால கூட்டணி கட்சிகள், கூட்டணி என்பது தவிர்க்க முடியாததாகிவிட்டது இந்தியாவில்.
ம்.
அது பிஜேபினாலும் சரி, காங்கிரஸ்னாலும் சரி. காங்கிரஸில் உள்ள கூட்டணி வந்து பன்முகத்தன்மையை ரிஃப்ளெக்ட் பண்றதா இருக்கு. ஆனால் பிஜேபியில் இன்னும் அப்படி இல்லை அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதனால காங்கிரஸ் வந்து பிஜேபி அளவுக்கு அதிக இடங்களை இன்னும் அடுத்த ரெண்டு எலெக்ஷன்ல கூட பெறாது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து வெற்றியை அதிகரித்து கொண்டே என்று சென்றார்கள் என்றால் ஆட்சியை பிடித்து விட முடியும். அவருடைய கூட்டணி ஆட்சியை பிடித்து விட முடியும். இதுல இல்லாத காங்கிரஸ் வந்து கர்நாடக இந்த ஒவ்வொரு இதுவும் இந்த இந்த தேர்தலுடைய முடிவு வந்து நான் எப்படி பார்க்கிறேன்னா, இது இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை உறுதிப்படுத்தியிருக்கு.
ம்.
இப்ப பரவலாக எல்லா இடத்துலையும் வந்து பிஜேபி ஜெயிக்கவும் இல்லை, பரவலாக எல்லா இடத்துலையும் அவங்க தோற்கவும் இல்லை. அதே நிலைதான் காங்கிரஸுக்கும். பரவலாக எல்லா இடத்துலையும் ஜெயிக்கல, பரவலாக எல்லா இடத்துலையும் தோற்கல.
ம்.
அப்ப இந்த தேர்தல் வந்து it is more a reflection of the aspirations of the regions.
ம்.
மாநிலங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், அந்த மக்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பிரதிபலிச்சது. அதன் காரணமாக வந்து தெலுங்கானால வந்து அவர்கள் வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் சம வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து சந்திரபாபு நாயுடுடைய மிகப்பெரிய வெற்றியுடைய கூட வந்து ஒட்டிக்கிட்டு போயிருக்காங்க பிஜேபி. இதை பொறுத்த மட்டும் தமிழகத்தையும் கேரளாவையும் பொறுத்த மட்டும் மக்கள் ரொம்ப தீர்மானமாக இந்த இந்துத்துவாங்கிற கான்செப்டை வந்து மறுத்திருக்காங்க.
ம்.
சுரேஷ் கோபி வந்து அங்கே வெற்றி பெற்றிருக்காருன்னா அதுக்கு அவருடைய அவர் இது வரைக்கும் நேற்று ஐயா இவர் சொன்னார், ஜென்ராம் சார் சொன்னார், அவர் இது வரைக்கும் நடித்த படமெல்லாம் இங்கே விஜயகாந்த் நடித்த மாதிரி ஒரு க பொது உடைமை கட்சியை சேர்ந்த ப்ரொடியூசர்ஸ் எடுத்த படங்களை நடிச்சிருந்திருக்காருங்கிற இமேஜும் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாது.
ம்.
ஆஹ் மற்றபடி மொத்த ஒட்டுமொத்தமாக வந்து அவங்க வந்து நிராகரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் அப்படிங்கிறது உண்மை.
கேரளத்திலயும்.
ஆஹ் இதுல வந்து மேற்கு வங்கத்துல வந்து என்ன நடந்திருக்கு, ஒட்டுமொத்தமாக பிஜேபியுடைய இந்துத்துவ தீவிரவாத கொள்கை, அதன் காரணமாக அவர்கள் செய்கிற விஷமங்கள் பிடிக்கலங்கிறத வந்து காமிக்குது. ஒரிசால வந்து அவங்க வந்து நான் ஒரியா ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒரிய மக்கள்கிட்ட இருந்தது. அதை இவங்க சரியானபடி பயன்படுத்திட்டாங்க.
ம்.
பாண்டியன் வந்து சிஎம்முக்கு க்ளோஸா இருந்ததுனால அவங்க கட்சியில உள்ளவர்களே அதிருப்தி அடைஞ்சிருந்தாங்க. இந்த எல்லாத்தையும் சேர்த்து அவங்க பயன்படுத்திக்கிட்டதுனால ஒரிசால வந்து ஜெயிச்சிருக்காங்க.
உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு பெரிய தோல்வி, அது அவங்களுக்கு தோல்விதான். இவ்வளவு பெரிய தோல்வி கிடைச்சது காரணம் மக்கள் விழித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
அமிர்த் கால் ஆர்ஏஐன்னு சொல்றதுனாலையும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசு ஆயிருவோம்னு சொல்றதுனாலையும், நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்றதுனாலையும் ஒண்ணும் நடக்காது. இதையெல்லாம் மீறி உங்களுடைய செயல்கள், உங்களுடைய புல்டோசர்லாம் எப்படி போச்சுங்கிறத பார்த்து பார்த்துட்டு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
டெல்லியை பொறுத்த மட்டும் ஏழு சீட்ல வந்து அவங்க என்னைக்குமே ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல வாங்கினவங்க தான். இன்னைக்கு அந்த போன தடவை வாங்கினதோட ஒரு மூணு விழுக்காடு மட்டும்தான் இவங்க குறைச்சி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் டெல்லியில பரம வைரிகளா இருந்தது வந்து இவங்க ஏஏபியும் காங்கிரஸும் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்றதுங்கிறது வந்து கீழ்மட்டத்தில் வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில வந்து அந்த ஒருங்கிணைப்பை வந்து உருவாக்கல. இந்த பல் நீங்க முதல்ல பாத்தீங்கன்னா டெல்லியில முதல் முதல்ல வந்து காங்கிரஸை மீறி டெல்லியில வளர்ந்தது, பிஜேபி இந்தியாவில வளர்ந்ததுங்கிறது டெல்லியில தான். அங்கிருந்து அவங்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதனால வந்து டெல்லியில வந்து தொடர்ந்து அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இதை இதை பொறுத்த மட்டும் மக்கள் வந்து தெளிவா இருக்காங்கன்னு தெரியுது. இதே மக்கள் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வந்து கெஜ்ரிவாலை தான் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
ஆனா இதுக்கு ஒன்றிய அரசுக்கு வந்து பிஜேபி தான் தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து அந்தந்த மாநில மக்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், அவர்களுடைய உணர்வுகள், இதை வெளிப்படுத்துறதா இந்த தேர்தல் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது.
ம்.
அதனால இவங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றி, இவங்களுக்கு முழுக்க முழுக்க தோல்வி யாருக்குமே சொல்ல முடியல.
ம்.
அதனால நான் நினைக்கிறேன் இது மக்களுக்கான வெற்றி தான், சந்தேகமே இல்லாம.
ம்.
அதுல சந்தேகமே இல்லை.
ம். சார், சாமுவேல் ரிச்சர்டுங்கிறவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. Muslim and Christians need not to be represented because India is a Hindu country அப்படின்ட்டு இருக்காரு. அது டிக்ளேர் பண்ண மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
<laughs>
சர்க்காஸ்டிக்கா சொன்னாரா இல்ல எப்படி சொன்னாருன்னு தெரியல.
அவர் பேரை பார்த்தா சர்க்காஸ்டிக்கா தான் சொல்லியிருக்காரு.
கமெண்ட்டை எப்படி பாக்க ஆமா.
பேரை பார்த்தா சர்க்காஸ்டிக்கா தான் சொல்லியிருக்காரு.
சார், நீங்க பி கே பாண்டியன் தொடர்பா பேசுனீங்க, ஒடிசா தொடர்பா. பி கே பாண்டியன் அரசியலை விட்டு ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். அ அவர் அவருக்கு எதிரான பிரச்சாரம் மக்களவை தேர்தலில் பாஜக தரப்புல இருந்து வலுவாக வைக்கப்பட்டது. வலுவான்னு சொல்றதை காட்டிலும் அ தமிழர்கள் தொடர்பா பொதுமைப்படுத்தி அவருக்கு எதிராக பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. அ ஒரு கட்டத்துல நவீன் பட்நாயக் அவருமே கூட அவர் என்னுடைய அரசியல் வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு ஆறு மாதத்திற்குள்ளேயாகவே அரசியலை விட்டு விலகுவதாக அவர் சொல்லியிருக்கிறார். தோல்விக்கு தன்னை பொறுப்பேற்றுக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய இந்த அரசியல் விலகலை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவினுடைய இந்த பிரச்சாரங்கள் அவருக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
பி கே பாண்டியன் அரசியலிருந்து ஒதுங்குறத சொல்ல, தீவிர அரசியலிருந்து ஒதுங்குறத சொல்லியிருக்கார். இது very careful in his wording.
<laughs> Okay sir.
அதாவது பி கே பாண்டியன் வந்து நான் நானும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்திருக்கேன். பல ஐஏஎஸ் அதிகாரிகள் தனிச் செயலாளர்களை ப ஒர்க் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அபூர்வமாக ஒரு தனிச் செயலர் வந்து அவருடைய லாயல்ட்டி காரணமா ரொம்ப ரொம்ப நெருக்கமா அமைச்சருக்கு போயிடுவாங்க. லாயல்ட்டி பிளஸ் எபிலிட்டி ரெண்டும் சேர்ந்து. இப்போ பி கே பா அவரை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஏறக்குறைய ஒரு தகப்பன் மகன் உறவு அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து பாசம் இருந்தது. அது it merged over a period of time. முதல்ல வந்து இவர் வந்து ஒரு மாவட்டத்துல ஆட்சியராக இருந்தார். அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியிலிருந்து பட்நாயக் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரை பத்தி பார்த்தார், பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு தன்னுடைய தனிச் செயலராக கொண்டு வந்தார். இப்போ தனிச் செயலராக கொண்டு இப்போ எனக்கு ஒன்றிய அரசுல வந்து எனக்கு தெரியும், அந்த ஒரு அமைச்சரை பத்தி ஒரு இது இருந்து அவர் தன்னுடைய தனிச்செயலர் மேல அளவுக்கு மீறி நம்பிக்கை வைக்கிறாரு. கட்சி ஆளுங்களே கூட அந்த அளவுக்கு மதிக்கிறது இல்லை, கட்சி ஆளுகளை பத்தி இவர் சொல்றதெல்லாம் அவர் வந்து ரொம்ப கேட்கிறாரு அப்படின்னு கட்சியில உள்ள அவருக்கு அவருக்கு நெருக்கமானவங்க சில பேர் அவர்கிட்ட உரிமையோட போய் கேட்டாங்க, இந்த மாதிரி பண்றீங்களே. அதுக்கு அவர் ஒரே ஒரு பதில் தான் சொல்றாரு, இந்த பாருங்க, என்னுடைய தனி செயலர் வந்து என்னுடைய மச்சானும் கிடையாது, என் ஒய்ஃபோட தம்பியும் கிடையாது, அவர் ஒரு அதிகாரி, அவரை நான் கூட்டு வந்திருக்கேன். அவர் வந்து தன்னுடைய செயல்ல வந்து ரெண்டு விஷயம் நான் பார்க்கிறேன். அவருக்குன்னு பெர்சனல் அஜெண்டா கிடையாது, தனக்குன்னு அவர் எதையுமே செய்யணும்னு சொல்லி நினைக்கிறது கிடையாது. அவருக்குன்னு சொல்லி அது இது இருக்கு, ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணிருக்காரு, அவர் சம்பளம் இருக்கு, அதை வச்சு அவர் வந்து அதுக்கு மேல ஆசைப்படாதவராக இருக்காரு. இன்னொன்னு, என்னுடைய அரசியல் கொள்கை என்னங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த அரசியல் கொள்கைக்கு மாறுபட்டதை அவர் என்கிட்ட வந்து பேசுறது கிடையாது.
ம்.
அதனால நான் தான் அவர் ஆட்சி புரிகிறேன், அவர் என்னையும் ஆட்சி புரியல. என்னுடைய அரசியல் கொள்கைகளுக்கு உட்பட்டு தான் அவர் பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. தவறு செய்ய மாட்டேங்கிறாரு. என்னைக்காவது தவறு செஞ்சாருன்னா அல்லது என்னுடைய அரசியல் கொள்கைக்கு விரோதமானதாக அவருடைய செயல் போயிருச்சுன்னா அடுத்த நாளே அவரை வெளியில போய் சொல்லிடுவேன், எனக்கு அவருக்கு என்ன இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான அவர் அமைச்சரும் தெளிவா இருந்தார், அவருடைய தனிச்செயலரும் தெளிவா இருந்திருக்காரு. இப்படித்தான் பாண்டியனுக்கும் பட்நாயக்கும் முதல்ல உறவு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணாரு, ரெண்டு தேர்தல்கள்ல அவருக்கு அவர் சொன்ன யுக்திகள் வந்து பட்நாயக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது, பலன் உள்ளதா இருந்தது.
ம்.
அதனால பட்நாயக் பார்த்துட்டாரு, தன்னுடைய கட்சியில இருக்கிற சில பேர் தங்களுடைய சுயநலத்துக்காக வர்றதை பாண்டியன் கட் பண்றாரு. அதை பட்நாயக் ஆமோதிச்சார். ஆனா இதனால என்னாச்சு, அந்த யாரெல்லாம் பட்நாயக்கின் தூரத்தில் வைக்கப்பட்டார்களோ அவங்க எல்லாம் பட்நாயக் எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது. He was a tall man in Orissa politics.
ம்.
அதனால பாண்டியன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் மேல வந்து அவங்களுக்கு வந்து மனக்கசப்பு இருந்தது. இப்ப பட்நாயக்குடைய கட்சியில உட்கட்சியிலேயே பாண்டியன் மேல அதிருப்தி ரொம்ப அதிகமா இருந்தது.
ம்.
அது காரணம் நான் சொல்லிட்டேன், his absolute loyalty to the chief minister.
ம். ம்.
Chief மினிஸ்டருக்கு எந்த விதத்திலையும் கிரெடிபிலிட்டி வந்து இடைஞ்சல் வந்துடக்கூடாதுன்னு பல பேர் அவர் ஒதுக்கி வச்சாரு அப்படின்னு பரவலாக ஏற்படுத்தப்பட்ட உணர்வு.
ம்.
இந்த ரெண்டு நாள கட்சிக்குள்ளேயே அவருக்கு வந்து பலத்த அவர் மேல அதிருப்தி இருந்தது. பிஜேபி ரொம்ப தாழ்ச்சியான கேவலமான பிரச்சாரத்தை பண்ணது மூலம், நம்ம தமிழர்களா இருக்கிறதுனால தமிழரை வரவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு நமக்கு ஆவேசம் வருது. அவங்க தமிழருங்கிறது அவங்களுக்கு முக்கியம் இல்லை. நான் ஒரியா, ஒரிசாவை சேராத ஒருத்தர் அமைச்சராக இது ஒரிசா பாலிடிக்ஸை கண்ட்ரோல் பண்றதா, அவரு accidentally he happen to be Tamilian, அதனால கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஜெகநாதர் கோயிலில் உள்ள ட்ரெஷரியுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு. ஏதாவது ஆதாரம் இருந்ததா? ஒரு பிரதம மந்திரி இது மாதிரி பேசுறதோட கீழ்த்தனம் எதுவுமே கிடையாது. ஆனா பேசினாங்க, அப்படிலாம் பேசினாங்க.
ம்.
அப்போ பட்நாயக் கட்சியில உள்ளவங்களுடைய அதிருப்தி பிஜேபி மூலமா வெளிவர ஆரம்பிச்ச உடனே பட்நாயக் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு சந்தோஷம்தான். அப்போ அவங்க வந்து வேலை பார்க்குற திறனையை வந்து குறைச்சிக்கிட்டாங்க இந்த எலெக்ஷன்ல.
ம்.
நீங்க ரொம்ப சரியா சொல்றதுன்னா, இந்த எலெக்ஷன் வந்து Patnaik's popularity with the Orissa people and Pandian's unpopularity with Patnaik's party, இந்த ரெண்டுக்கு இடையில நடந்த போட்டி அப்படிதான் இதை பார்க்க முடியும்.
ம்.
அதுல வந்து ஜெயிச்சது வந்து அவருக்கு பாண்டியனுக்கு எதிராக இருந்த அன்பாப்புலாரிட்டி வந்து இவங்க கேவலமா பயன்படுத்திக்கிட்ட விதம், பிஜேபி கேவலமா பயன்படுத்திக்கிட்ட விதம். அப்ப இப்ப வந்து இப்பயும் அந்த பழைய பாசம் இருக்கிறதுனால he does not want to create an embarrassment to Mister Patnaik. ஏன்னா பட்நாயக்கை இப்பயும் யாரும் நேர்ல போய் நின்று அவதூறா பேசிட முடியாதுங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப பெரிய தலைவர், அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்க. ஆனா இன்னும் தொடர்ந்து பாண்டியன் பக்கத்துல இருந்தாருன்னா பாண்டியனை பத்தி பேசுவாங்க, நிச்சயமா பேசுவாங்க.
ம்.
அந்த இதை அந்த எம்பராஸ்மெண்ட்டை தன்னுடைய தலைவருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி டிசைட் பண்ணி பாண்டியன் வந்து தீவிர அரசியலிருந்து ஒதுங்குறார். இன்னொன்னு ஒரு என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்டும் இருக்கு. ஏன்னா இன்னும் அவர் வந்து ரொம்ப முக்கியமான நபரா இருக்காருன்னா அவங்க எல்லாரும் பாண்டியனை வந்து ப- ப- பட்நாயக் கட்சியை சேர்ந்தவங்களே வசைபாடுறது ஓப்பனா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வரைக்கும் வெளியில சொல்லல, இப்போ ஓப்பனா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதனால நம்ம இதுல சொல்லுவாங்கல்ல, இதுல திருக்குறள்ல சொல்லுவார்ல, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்துன்னு சொல்லி discretion is better part of valour அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பாண்டியன் தீவிர அரசியலிருந்து ஒதுங்குறதா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
Okay sir. அ ஒரு ரெண்டு கமெண்ட் சார். அ ஒண்ணு வந்து எப்போதும் பிராமணர்களுக்கே முன்னுரிமை அமைச்சரவையில் அலங்கரிக்கப்படுகிறார்கள். ஏன் தமிழிசை போன்றவர்கள் மாநிலங்களவை மூலம் பதவி வழங்கப்படுவது இல்லை? இதுதான் சப்கா சாத் சப்கா விகாஷா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அ இன்னொரு கேள்வி.
ஏன் இவர் வந்து முருகன் வந்து பிராமணரா?
அ
இப்படியெல்லாம் பேச முடியாது. அவங்க பிராமணர்களுக்கு, அதாவது அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் சொல்றது பிராமணர்கள் தான் இந்த நாட்டை ஆளணும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு தத்துவம் இருக்கு. ஆனா இந்த கேள்வி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பொருத்தம் இல்லாது. ஏன்னா முருகன் வந்து கொண்டு வந்திருக்காங்களே, அதனால அப்படி சொல்ல முடியாது.
ம். Okay sir. இன்னொன்னு மைதீன் பாவா, அ புதிதாக பதவியேற்ற கூட்டணி அரசு எப்படிப்பட்ட கொள்கையில் செயல்படும், ஜனநாயகத்தை காப்பார்களா அப்படின்னு அவருடைய கேள்வி, அச்சம் கலந்த கேள்வியை வெளிப்படுத்தியிருக்கிறார் சார்.
ஜனநாயகத்தின்படி நடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். என்ன கூட்டணியில் உள்ள இரண்டு பெரிய கட்சிகள் வந்து ஜனநாயக விரோத செயல்கள் வந்து முழுக்க முழுக்க ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டியது அவங்க அதை எதிர்க்கணும். சிஏஏ வந்து நிச்சயம் வந்து நிதிஷ்குமார் எதிர்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதனால வந்து மு- முஸ்லிம் ரெப்ரசன்டேஷன் இன் இல்ல இதுல ரிசர்வேஷன் அதை சந்திரபாபு நாயுடு நிச்சயமா ஆதரிக்கணும். இப்படிப்பட்ட கட்டாயங்கள் அவங்களுக்கு இருக்கு. இவங்க அதுல வந்து கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க முதல்ல நினைக்கிறேன். ஆனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், leopards don't change their spots. அதனால வந்து சிறுத்தைகளின் நிறம் மாறாது.
ம்.
இவங்க மனசுக்குள்ள அடிப்படையா வந்து என்ன கொள்கையில் இருந்தாங்களோ அதே கொள்கையில தான் இருப்பாங்க.
ம்.
அந்த கொள்கையை எப்படி அமல்படுத்துறதுங்கிறதெல்லாம் சிந்தனை இருக்கும்.
ம்.
அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது.
ராஜகோபால் கேட்டிருக்க ஒரு சார், இந்தியா கூட்டணி அதாவது காங்கிரஸ் இந்த மேனிஃபெஸ்டோ வந்து நல்ல ஓட்டு வாங்கி கொடுத்திருக்கு உத்தரப்பிரதேசத்துல. ஆனா இப்போ India alliance what should do to fulfil the people expectation, is it possible now அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி எதிர்காலத்துல என்ன மாதிரியான வேலைகள்ல ஈடுபட போகுது அப்படிங்கிறதும் கேள்வியாக இருக்கு. நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
இப்போதைக்கு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியா அந்த கூட்டணி செயல்படணும். ஆனா நல்ல வலுத்த அ வலிமையோட இப்ப பார்லிமென்ட்டுக்குள்ள இவங்க நுழைஞ்சிருக்கிறதுனால, இவங்களுடைய அ வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து பிஜேபி இருக்கு.
ம்.
ஏன்னா பிஜேபி தனிப்பெரும்பான்மை பெறல. கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து தான் அது வந்து ஆட்சி அமைச்சிருக்கு.
ம்.
அதனால ரொம்ப நீதிக்கு புறம்பான செயல்ல பிஜேபி ஈடுபட்டா கூட்டணி கட்சிகளே சொல்லும், இது நம்ம அன்பாப்புலாரிட்டி அதிகரிச்சிரும்னு.
ம்.
அந்த அளவுக்கு ஜனநாயகம் வந்து இன்று பாதுகாக்கப்படும் நினைக்கிறேன். அதனால இவங்க பண்ண வேண்டியது, இந்தியா கூட்டணி பண்ண வேண்டியது ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும். அது அதே மாதிரி அ நேர்மையான அரசியல் சித்து விளையாட்டுகளில் ஈடுபட முடியும்.
ம்.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்து தொடர்ந்து கேள்வி கேட்க முடியும்.
ம்.
ஆம், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்.
சந்திரபாபு.
ஆமா.
ம்.
ஏன் இப்படி கர்ணனாக இருக்கின்ற நீங்கள் ஏன் துரியோதனன் பக்கம் இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க முடியும். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். சார் இன்னொன்னு, இப்போ திருமா அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. அதாவது அ பெரும்பான்மை இல்லை அப்படின்னு, இந்த ஆட்சி பெரும்பான்மையோடு இல்ல. அதே சமயம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய சூழல் வந்தா அதற்கும் நாம் தயாராக இருக்கணும். எச்சரிக்கையோடு அ இந்த அரசியல் களத்தை அணுகணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பு மம்தா அவர்களும் நேற்றைய தினம் நம்ம பேசினோம். அ நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு பார்க்க வேணாம், பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அ திருமா அவர்களும் இப்போது அதை ஒட்ட ஒற்றிய கருத்தை ஒண்ணு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. நீங்க எப்படி அவருடைய கருத்தை பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த அரசு மைனாரிட்டி அரசுன்னு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சி மைனாரிட்டி, தனிப்பெரும்பான்மை கிடைக்கல. ஆனா இந்த அரசுக்கு வந்து மெஜாரிட்டி இருக்கு. சந்தேகமே இல்லாம இருக்கு.
ம்.
அ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்ந்து இவங்க முயற்சி, அதாவது அ யாரெல்லாம் இந்திய ஜனநாயகத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் அனைவருமே சமம் என்ற அரச அடிப்படை கோட்பாட்டில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, அவங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒண்ணா ஒரு ஒரு அணியா திரண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் அங்க வேலை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
ஆனா எல்லாருக்குமே பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் இருக்கு. அரசியல் நிர்பந்தங்கள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. நிதிஷ்குமாருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் வந்ததுனாலதான், ஏன்னா ஒண்ணு சொல்லப்பட்டது, இவர் வந்து லாலு பிரசாத் யாதவுடைய பையன், அவருக்கு வந்து டெப்டி சிஎம்மா போட்டிருந்தாங்க. அவருக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் அளிக்கணும்னு சொல்லி ராஷ்டிரிய ஜனதா தள் கேட்டதுல வந்து இவருக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை, ரொம்ப ப்ரெஷர் இருக்கிறத ஃபீல் பண்ணார், அதனால அந்த பக்கம் போயிட்டாரு அப்படி சொல்லப்பட்டது.
ம்.
இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் நிர்பந்தம் இருக்கு. அந்த நிர்பந்தத்தையும் சேர்த்து தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அதனால வந்து It's a cauldron, அதாவது கொதிநிலையில் இருக்கின்றது, குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
எப்படிப்பட்டதாக உருவெடுக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் தெரியும்.
மிக்க நன்றி சார். அ நிறைய செய்திகள் பேசியிருக்கிறோம். நாளை காலை மீண்டும் Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நேயர்களுக்கும் நன்றி. மிக்க நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.